அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம்முடைய சேனலில் இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்காத ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு வழிபாடை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இதை நீங்கள் என்னைக்கு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு செய்யணும். இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்குது அப்படிங்கிறதால தான் இந்த விஷயத்தை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நம்ம கடன் தீருவதற்கு எவ்வளவோ வழிமுறைகள் நம்ம சேனலில் பார்த்துட்டோம். மைத்ரேய முகூர்த்தத்தில் இருந்து அதற்கான சுவிட்ச் வேர்டு, ஏஞ்சல் நம்பரு, நம்ம வீட்டில் செய்ய வேண்டிய செவ்வாய்க்கிழமைக்கு முருகன் வழிபாடு அப்படின்னு நிறைய விஷயங்கள் கடன் தீருவதற்கு நம்ம பார்த்துருக்குறோம். இது வியாழக்கிழமை விநாயகரை வேண்டி நாம் செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு. தொடர்ந்து 16 வியாழக்கிழமைகள் இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா, தொடர்ந்து அப்படின்னா யாராலையும் தொடர்ந்து செய்ய முடியாது. பெண்கள்னால் நடுவில் மாதவிடாய் வரும், ஏதாவது ஒரு ஊருக்கு போவாங்க நல்லது கெட்டதில் கலந்துக்கிறதுக்கு. ஸோ 16 வியாழக்கிழமை அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் 16 வியாழக்கிழமை இந்த வழிபாட்டை செய்து முடிப்பதற்குள் உங்களுடைய கடன் சுமை அப்படிங்கிறது தீருவதற்கான ஒரு வழி அல்லது அது பாதியாக குறைவதற்கான ஒரு சூழல் அப்படிங்கிறது உருவாகும். ஏன் நம்ம கொள்ளு பயிரை எடுத்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, கடன்னா நம்ம செவ்வாய்க்கிழமை செவ்வாய் கிரகத்துக்கு உரிய தானியம் துவரம்பருப்பு தானே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். கொள்ளு அப்படிங்கிறது கேது பகவானோட ஒரு தானியம் தான். ராகு கேது அப்படிங்கிறது நிழல் கிரகங்கள். சனி பகவானுக்கு அடுத்து நம்ம பயப்படக்கூடிய 2 கிரகங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது. அதில் ராகுக்கு ராகு காலம், கேதுவுக்கு யமகண்டம். வியாழக்கிழமை யமகண்டம் எப்போ வருது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமை மாலை 6 to 7:30 அந்த 1.5 மணி நேரம் யமகண்டம். அந்த நேரத்தில் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில், விநாயகர் கோவில் தான் மெயின் கோவிலாக இருந்தாலும் சரி அல்லது மற்ற எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அங்கே விநாயகர் சந்நிதி இருக்கும். அந்த விநாயகர் சந்நிதிக்கு முன்பு ஒரு அகல் எடுத்துக்கோங்க, நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க, வெள்ளை நூல் திரியோ பஞ்சு திரியோ எடுத்துக்கிட்டு அந்த நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு 7 7 கொள்ளு பருப்பை மட்டும் அதில் போடுங்க. ஒரு தீபம் ஏற்றினாலும் சரி அல்லது 2 தீபம் ஏற்றினாலும் சரி, அது நம்மளோட விருப்பம்தான். கொள்ளு தீபம் அப்படிங்கிறத 6 to 7:30 evening டைமில் நீங்கள் போடணும். இதை மாதிரியே நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக 16 வாரங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. அந்த 16வது வாரம் முடியும் பொழுது அந்த நாளில் உங்கள் கைகளாலே கட்டின அருகம்புல் மாலை அந்த விநாயகருக்கு சாத்துவது நல்லது. அப்படின்னா நீங்கள் கடையில் வாங்கி கூட போடலாம். அந்த கொள்ளு தீபம் ஏற்றி முடிச்சுட்டு அன்றைய தினம் அவசியம் நீங்கள் 1 கிலோவோ 2 கிலோவோ கொள்ளு வாங்கி வெத்தலைப்பாக்கு பூ பழம்லாம் வச்சு யாருக்காவது அதை தானம் கொடுக்கணும். அந்த 16வது வாரம் அதை நீங்கள் தானம் கொடுத்துடணும். இவ்வளோதான் நீங்கள் செய்யணும். ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம் இது. ஆனால் சுத்தபத்தமாக இருக்கணும். அன்னைக்கு நீங்கள் அசைவம் சாப்பிடக்கூடாது. நிறைய பேர் நம்ம அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் விளக்கேற்றி முடிச்சுட்டு வீட்டுக்கு போன உடனே அசைவம் சாப்பிடலாமா? ஒரு நாள் சாப்பிடாம இருந்தால் வந்து எதுவும் ஆயிடாது. ஜீவகாருண்யம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு வள்ளலார் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ கூடுமான வரை இதை மாதிரி தெய்வீக விஷயங்கள், தீபம் ஏற்றுவது இதெல்லாம் செய்யும் பொழுது அன்றைய தினம் மட்டுமாவது நம்ம அசைவம் சாப்பிடாம இருப்பதை வந்து நீங்கள் வழக்கமாக்கி கொள்ளுங்கள். ஸோ இவ்வளோதாங்க நீங்கள் செய்யணும். கேதுக்கு உரிய தானியம் கொள்ளு. அதனால் நம்ம கேதுக்கு மிக முக்கியமான நம்ம வழிபட வேண்டிய கடவுள் வந்து விநாயகர். அதனால் நம்ம விநாயகர் சந்நிதியில் கேதுக்கு உரிய தானியமான கொள்ளுவை பயன்படுத்தி நம்ம இதை மாதிரி ஒரு தீபம் ஏற்றுறோம். இதை நீங்கள் செஞ்சிட்ருக்கிறீங்கல்ல, அப்படி நீங்கள் செஞ்சிட்ருக்கும் போதே நடுவில் ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் வரும். அந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த கொள்ளு தானியத்தை குதிரைகளுக்கு நீங்கள் வந்து குதிரை வளர்க்குறாங்கல்ல அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் தரலாம். அல்லது வந்து ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவான் உதிக்கிறாருல்ல காலையில் அந்த 5:45 6 மணி, அந்த நேரத்தில் சூரியனை நோக்கி நீங்கள் நின்றுட்டு உங்களுடைய இடது கையில் ஒரு பிடி இது கொள்ளு பருப்பை வச்சுக்கிட்டு உங்கள் தலையை 27 முறை இடமிருந்து வலம், வலமிருந்து இடம் சுற்றிட்டு நீங்கள் பறவைகளுக்கும் அதை உணவாக வச்சிடலாம். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். இதெல்லாம் செய்யும் பொழுது அந்த கேது செவ்வாய் சேர்க்கை, கேது குரு சேர்க்கையால் ஏற்படக்கூடிய நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைஞ்சு போயிடும். ஸோ இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு வந்தே தீருங்க. சரி, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். 100 கிராம் நீங்கள் கொள்ளு வாங்கினா கூட பரவாயில்ல, ஒரு வாரத்துக்கு 7 7 கொள்ளு பருப்பு தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். 7 அல்லது 2 தீபம் ஏற்றினா 14. ஸோ செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.